ஸோ பிக் பாஸ் லைவ்ல நாமினேஷன் ஃப்ரீ பாஸை அடிச்சு நொறுக்கிய ஆண்கள் அணி அப்படின்றதான் சொல்லணும். அதை பத்தி டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட் போயிடலாம். ஆக்சுவலா நாமினேஷன் ஃப்ரீ பாஸோட செகண்ட் டாஸ்க் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு கதை. ஸோ ஒரு கதை சொல்ல போறோன்ற மாதிரி நேற்று ஒரு கிளாஸ் எடுத்தாங்களா, அதே மாதிரி தான். என்னன்னா ஒரு 3 கேட்டகரி இருக்கும். ஹிஸ்டரி, மோரல் சயின்ஸ் மற்றும் நகைச்சுவை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்கும். அந்த ஸ்டோரியோட 10 பாயிண்ட்ஸ், அந்த 10 பாயிண்ட்ஸ்லயே அந்த ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணி எண்டுல முடிஞ்சிடும். அதை கம்ப்ளீட்டா அரேஞ்ச் பண்ணணும் கரெக்டா. ஓகே, அந்த ஆர்டர்ல அரேஞ்ச் பண்ணணும், அதுதான் டாஸ்க். அதுல வந்து பாத்தீங்கன்னா பாய்ஸ் சைட்ல இருந்து முத்துக்குமார் மற்றும் அருண் அவர்கள். ஸோ முத்துக்குமார் தமிழோட நாலேஜ், அதுக்கப்புறம் அந்த கதை ஸ்டோரிஸ் இதெல்லாம் நிறைய படிச்சிருப்பாருன்றதால முத்துக்குமாரை செலக்ட் பண்ணாங்க. கூடவே அருணும் நிறைய பேசுறாருன்றதால அருணும் முத்துக்குமாரும் போனா டீமுக்கு வெற்றி முக்கியம் அப்படின்றதுக்காக டிசைட் பண்ணி எடுக்கிறாங்க. இதே பெண்கள் தரப்புல வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் நான் டாஸ்க்லயே போல, எதுவுமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, இந்த வாட்டி நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணோம் எனக்கு கொடுங்கன்ற மாதிரி ஜாக்லின் அவங்களோட வாய்ப்பு கேட்கறாங்க. இன்னொரு பக்கம் ஆனந்தி, அவங்க நிறைய புக் ஸ்டோரி இதெல்லாம் பண்ணியிருக்கிறதால ஆனந்தி ஓகே இதுல போறாங்க. ஜட்ஜா வந்து தீபக் அவர்கள். உள்ள போனவொடனே எப்படின்னா டிவைடர் மாதிரி இருக்கு. இந்த சைடு ஒரு பக்கம் ஆண்கள் அடுக்கணும், இந்த சைடு பெண்கள் அடுக்கணும், இது ரெண்டு தான். சோ அந்த ஸ்டோரி வந்து பாத்தீங்கன்னா இதுல குறிப்பா வந்து ஹிஸ்டரி ஆனந்தி நிறைய படிச்சிருக்காங்க அப்படின்ற கேட்டகரியில 3 ஸ்டோரி அடுக்கணுமா, அந்த 3 ஸ்டோரி அடுக்கி முடிக்கிறாங்க கம்ப்ளீட்டா. அதுல என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டோரி நகைச்சுவை ஸ்டோரியில பெண்கள் அணி ஒரே பாயிண்ட் என்னன்னா அவங்களோட 10 பாயிண்ட்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கரெக்ட், ரெண்டாவது பாயிண்ட்ல ரெண்டாவது வர வேண்டிய போர்டை வந்து 10வது இடத்துல வச்சுட்டாங்க. ஒரே ஒரு போர்டு மாத்தி வச்சதால ஒரே பாயிண்ட், அது ஒரு போர்டு மாத்தி வச்சிருந்தா 10 பாயிண்ட் எடுத்திருக்கும், அங்க லாக் ஆயிடுச்சு. அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்த இது தக்காளி ஸ்டோரியில அவுட்டா. அதுக்கப்புறம் குரங்கு ஸ்டோரி ஒண்ணு இருக்கு, அந்த குரங்கு ஸ்டோரியில 6 பாயிண்ட், ஜாக்லின் அடுக்குனதுல 6 பாயிண்ட். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னொரு ஹிஸ்டரி வந்து பாத்தீங்கன்னா இவங்க அலப்புனாங்க, அது மகாபலிபுரத்தை சேர்ந்து சேர சோழ பாண்டியன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல வந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தி 8 பாயிண்ட், கிட்டத்தட்ட பெண்கள் அணி எவ்வளோ 1 + 6 + 8 15 பாயிண்ட் பெண்கள் அணி. இன்னொரு பக்கம் ஆண்கள் சைட்ல ஆண்கள் அணி எவ்வளோ அப்படின்றது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 6 பாயிண்ட். அந்த தக்காளி ஸ்டோர்ல தக்காளி ஸ்டோரியில இப்ப ஆண்கள் அணி வந்து 10 பாயிண்டா என்னமோ எடுத்திருக்காங்களா, 10 8 பாயிண்ட் எடுத்திருக்காங்க ஃபர்ஸ்ட். இன்னொரு ஸ்டோரியில வந்து 10 பாயிண்ட். ஓகே, ஃபைனல் ஸ்டோரியில வந்து பாத்தீங்கன்னா 10 8, அதுக்கப்புறம் வந்து 10 16 8 24 பாயிண்ட் ஆண்கள் அணி எடுத்திருந்தாங்க. டோட்டலா 19, சாரி மக்களே 19 பாயிண்ட், 1 10 1 6 1 1 வந்து 3. ஸோ கிட்டத்தட்ட 19 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க ஆண்கள் அணி. ஸோ இதுல 3 பாயிண்ட் வித்தியாசத்துல ஆண்கள் அணி வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படின்ற மாதிரி பயங்கர கொண்டாட்டத்தோட ஆரவாரத்தோட செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அது எல்இடி ஸ்கிரீன்ல போட்டு காட்டல போல. வெளியே வந்தவொடனே ஆண்கள் அணி வெற்றின்னும் போது அப்படியே கேப்டனை சுத்தி சுத்துறாங்க. அதுக்கப்புறம் பயங்கரமான கொண்டாட்டம், செலிப்ரேஷன் மோட்ல போயிட்டாங்க. ஓகே, இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப எமோஷனலா பிரேக் டவுன் ஆன மூமெண்ட்ல வந்து ஆனந்தி வந்து ஒரு பாயிண்ட் தப்பாயிருச்சு, ஒரு பாயிண்ட் மாத்தி வச்சிட்டா இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி பெண்கள் கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அவங்க எல்லாம் சரி ஓகே ஃபீல் பண்ணாதீங்க விடுங்க, இதெல்லாம் நடக்கிறது தான் சாதாரண விடுங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
உள்ள வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த ஒரு பாயிண்ட் வச்சிருந்தா நம்ம கரெக்டா இருக்கும் அப்படின்றது ஓகே. அதே மாதிரிதான் அவங்களும் ஒரு ஹிஸ்டரியில வந்து ஒரு போர்டு தப்பா வச்சிட்டாங்க, அப்படியே மாறிடுச்சு அவங்களுக்குமே. வந்து என்ன சொல்றாங்க ஆனந்தி, சோ என்னதான் அவங்க ஜெயிச்சிருந்தாலும் பெட்டரா பண்ணது நம்ம தான் ஜாலியா ஜெயிச்சோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா எனக்கு என்னன்னா ஆனந்தி அவங்க ஜெயிச்சிட்டாங்க, ஆனந்தி மேடம் அவங்க ஜெயிச்சிட்டா அதை பாராட்டலாம் கூட பரவாயில்ல, ஆனா நம்ம தான் பெட்டரா பண்ணணுன்ற மாதிரி அவங்களை கிரெடிட் எடுக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அவங்களும் பெட்டரா தான் பண்ணாங்க. இப்ப என்ன ரிசல்ட், யார் வின் பண்ணா, அவங்க தானே வின் பண்ணாங்க. நீங்க தப்பு பண்ணிருக்கீங்களா ஏதோ ரீதியில, அப்ப தோத்துட்டீங்கன்னா அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னா அவங்க உங்களை விட தரம்பட செயல்பட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதான் பேஸ் பாயிண்ட். கரெக்ட் தானே மக்களே? இவங்க தோத்துட்டு நம்ம தான் பெட்டர், நம்ம நீங்க பெட்டரா பண்ணீங்க தான், ஆனா பண்ணீங்கன்றதுக்காக அவங்கள விட நாங்க நல்லா பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்ப அவங்களோட நீங்க நல்லா பண்ணீங்கன்னா நீங்க தான் வெற்றியாளரா இருந்திருக்கணும். ஆனா அவங்க வெற்றி பெற்றாங்கன்னும் போது அவங்க தகுதியான நபர்கள் அப்படின்றத சொல்லுங்க அப்படின்றதுதான் புலம்பிட்டே இருக்காங்க. அந்த ஒரு போர்டு ஒரு போர்டு ஒரு போர்டுன்ற மாதிரி ஜாக்லினும் ஆனந்தியும் மாத்தி மாத்தி, இதுல மஞ்சூரி வேற வந்து என்ன ஆச்சு ஏதாச்சு கரெக்டா பண்ணீங்க, இது ஒரு தப்பாயிருச்சு, இது ஒண்ணு மட்டும் தப்பா இல்லைன்னா நம்ம டப்புன்னு மேல வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் முத்துவும் போயிட்டு அந்த கிச்சன் ஏரியால சொல்லிட்டு இருக்காரு தீபக் மற்றும் ரஞ்சித் கிட்ட, உண்மையை சொல்ல போனோம்னா அவங்க கரெக்டா தானே அந்த நகைச்சுவை கதையா வச்சிருக்காங்க, ஒரே போர்டு மாத்தி வச்சிட்டாங்க, ஆனா அது கட்டு மாத்தி வைக்கல, நம்ம 19 தான் அவங்க 24 பாயிண்ட் டைரக்டா அடிச்சிருப்பாங்க, ஏதோ கடவுள் புண்ணியத்துல நான் கரெக்டா வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அங்க முத்து சந்தோஷமா ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஆனந்த் என்னன்னா ஒரே ஒரு டைலாக் தாங்க தப்பா படிச்சது, உருளைக்கிழங்கு பிறந்த நாள்னு இருக்கு, பிறந்த நாள் ஓகே, அவங்க பிறந்த நாள் அப்படின்றத படிக்காம பிறந்த ஐ மீன் என்ன பிறந்த நாள்னா இன்னைக்கு பிறந்த நாள்னு இருக்கு. அவங்க எப்படி படிச்சுட்டாங்கன்னா வேற மாதிரி ஒரு இதுல படிச்சுட்டு இருக்காங்க போல, அந்த பிறந்த நாளை வேற ஒரு மாதிரி படிச்சுட்டு இருக்காங்க. சோ டோட்டல் கான்டெக்ட்டே வேற மாதிரி ஆயிடுச்சு. அதான் தமிழை பொறுத்தவரை ஒரு வேர்டு விட்டாவே மாறிடும்ல, அந்த மாதிரி வேற கான்டெக்ட்ல படிச்சு அதை அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. கடைசியில அது ட்விஸ்டாவே மாறி சோழியை முடிச்சிருச்சு. சோ இப்போதைக்கு 1-1 அப்படின்ற ரீடிங்ல ஆண்கள் அணி ஒரு பாயிண்ட், பெண்கள் அணி ஒரு பாயிண்ட்ல இருக்காங்க. சோ ஃபைனல் டாஸ்க்ல எப்படி பார்த்தாலும் ஆண்கள் அணி ஜெயிச்சுட்டு அந்த நாமினேஷன் 3 பாஸ் ஆண்கள் அணிக்கு போக போறது அப்படின்றது நம்ம காலையிலேயே வீடியோ போட்டோம், அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா அடுத்து அந்த ஃபைட் ஆரம்பிக்குது, அதை வந்து அடுத்த வீடியோல அப்டேட் பண்றேன். Bye guys.